வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர், வழக்கறிஞர் முனைவர் Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வளவன் வணக்கம்.
சார், இந்த நேற்றைய நயினாருடைய அந்த ஆர்டர் அப்படிங்கிறது எடப்பாடி தான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர், அதிமுக பொதுச் செயலாளர், நாளைய முதலமைச்சர் அப்படிங்கிறது போதுமா சார்? ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி எதுவுமே ஜெல் ஆயிடும்னு பார்க்கலாமா? பயணத்தினுடைய முதல் நாள் எப்படி பாக்குறீங்க சார்?
பயணத்தோட முதல் நாள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வெற்றின்னு தான் நான் பார்க்குறேன். ஆனால் நான் என்னோட கோயம்புத்தூர் நண்பர்கள்ட்ட கேட்கும்போது அவங்களுக்கு பத்து எம்எல்ஏ இருக்காங்க. பத்து எம்எல்ஏக்களுக்குமே திருப்பி ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். ஸோ அது அவங்க ஆர்கனைஸ் பண்ணுற கூட்டம், அதாவது கூட்டத்தோட நம்பரை வச்சு இப்போ யாரும் அளவு எடுக்கிறது இல்லை. அதெல்லாம் எங்கள் காலத்தில் வந்தால் தானே வந்தாங்க. இப்போ அப்படி இல்லை, எல்லாத்தையும் நம்ம கூட்டிகிட்டு தான் வரணும். ஆனால் கூட்டிட்டு வர்ற அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்க ஆர்கனைசேஷன் ஆயிருது இல்லையா? ஒரு கிராமத்துல இருந்து ஐம்பது பேர் வரணும்னா ஐம்பது பேரையும் கூட்டிட்டு வர்றதுக்கு ஒருத்தர் வேணும்ல. அந்த ஒருத்தர் இருந்தா போதும். நம்ம பூத் கமிட்டியில முப்பது பர்சன்ட் வேணும்னு திமுக சொல்றது அந்த ஒருத்தரை நம்பி தான். சரி, அந்த சிங்கிள் இண்டிவிஜுவல். அப்போ க்ரௌடை கூட்டுறதுக்கு அதிமுகட்ட கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பத்து எம்எல்ஏக்களும் அவங்களுக்கு கீழே சரியான நபர்களும் இருக்கிறாங்க. அப்படிதான் நம்ம இதுல புரிஞ்சுக்கிடணும். நம்பரை வச்சு அதை அப்படி பார்க்க கூடாது. அப்படி பார்த்தா இது வந்து வெற்றின்னு தான் நான் நினைக்கிறேன். கூட்டணி கட்சிகள் பெரிய அளவுக்கு அதிமுக பிஜேபி தவிர பெரிய அளவுக்கு இல்லை. கொஞ்சம் ஐஜேகே கொடி பறந்ததாக சொன்னார்கள், அது பெரிய அளவுக்கு தெரியல. எடப்பாடி பழனிசாமி ஆனால் ரொம்ப எளிமையாக அணுகுனார். அதாவது நிறைய அவரோட ஸ்பீச்சஸை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அவருக்கு வந்து அந்த புள்ளி விவரங்கள் தெரியுது. இப்போ துடியலூரில் பேசுனது, இப்போ கோயம்புத்தூரில் அவர் வாக்கிங்கோட பேசுனது, அப்புறம் இந்த பாலம் நாங்கள் கட்டினது தான், தொண்ணூறு பர்சன்ட் வேலையை முடிச்சப்போ பத்து பர்சன்ட் தான் பாக்கி வச்சிருந்தோம், அந்த பத்து பர்சன்ட் திமுக செஞ்சு லேபிள் போட்டுக்கிடுச்சு, ஸ்டிக்கர் ஒட்டிக்கிடுச்சு, இப்படி மிக சொத்து வரி உயர்வு நூறு சதவீதம், மின் கட்டண உயர்வு, இப்படி வந்து அவர் இயல்பா பேசுறாரு. அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் குறிப்பு வச்சு பேசுறாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறிப்பு வைக்காம இயல்பா பேசுறாரு. அது வந்து கொஞ்சம் அப்ரோச் ஆகுது, அதெல்லாம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. சில ஊர்களில் வந்து கொஞ்சம் ஏ கிளாஸ் ஃபேமிலிஸ் கூட நின்னுது, பார்த்தேன், நானும் பார்த்தேன், நண்பர்களும் சொன்னாங்க. அப்போ அவங்க பொதுவாக வெளியில வந்து இந்த இதுல எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. பாயிண்ட் டு பாயிண்ட் வரும்போது ஜனங்கள்கிட்ட வந்து பெரிய அளவுக்கு ரோடு சைட்ல நின்று யாரும் பார்க்கல. எப்பவுமே நம்ம பாயிண்ட் பாயிண்ட் தாங்க வர முடியும் இந்த மாதிரி பயணத்திட்டம். பாயிண்ட் பாயிண்ட் வரும்போது ஒரு இடத்துல ஊருக்குள்ள நுழைஞ்சிருவோம். இப்போ ஊருக்குள்ள நுழையும் போது ரெண்டு பக்கமும் ஜனங்க நிற்கணும். அதாவது தன்னெழுச்சியா வந்தா இப்போ ஜெயலலிதா அம்மாக்குன்னா நிற்பாங்க. அது ஒரு கியூரியாசிட்டி க்ரௌடுன்னு கூட நீங்க வச்சுக்கிடலாம். இன்றைய தேதிக்கு விஜய்க்கு தான் அந்த கியூரியாசிட்டி க்ரௌடு இருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இல்லை. அது நல்லாவே தெரிஞ்சது பல வீடியோக்கள்ல. அதாவது இவங்க ரிலீஸ் பண்ண வீடியோ போக பிரைவேட் வீடியோஸ் நிறைய வருது.
அவர் வந்து ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது அந்த ரோடுல எடுத்த வீடியோக்கள். என்ன இன்னொரு ப்ராப்ளம் என்னன்னா, டிராஃபிக் பிளாக் ஆகும், டிராஃபிக்கை பிளாக் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவருக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி அந்தஸ்து இருக்கிறதுனால. ஸோ இயல்பாகவே அந்த கூட்டம் கூடுறதும் அந்த இடத்துல கொஞ்சம் தடுக்கப்படும். அதையும் நம்ம இதில் கணக்கில் எடுத்துக்கிடணும். ஆனால் ஆன் அண்ட் ஆவரேஜ் வந்து நான் ஒரு ஒரு என்னோட அனுபவத்திலிருந்து பார்க்கும்போது பயணத்தோட துவக்கம் என்பது சரியாக அமைந்திருக்கிறது. அது அவ அதிமுக தரப்புக்கு உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது, குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில். இப்ப இதுக்கான சவால் வந்து செந்தில் பாலாஜிட்ட இருந்து வர வேண்டியது வரும்.
ஏன்னா அங்க செந்தில் பாலாஜியும் ஒரு விமர்சிச்சு பேசுறாரு.
இதான்
பத்து ரூபாய் பாலாஜிங்கிற பொலிட்டிக்கல் கமெண்ட் ஆகட்டும், ஊழல் அப்படின்னாலே அதுக்கான முகமா இன்னைக்கு மாறின ஒரு அமைச்சரை கொண்டு வந்து உங்களுக்கு பொறுப்பாளரா போட்டிருக்காங்கன்னு செந்தில் பாலாஜியை டார்கெட் பண்றாரு அப்படிங்கிறது அந்த இடத்துல அவர் ஸ்ட்ராங்கா ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காருங்கிறதுக்கான எதிர்வினையாகவும் பார்க்கலாங்களா கோயம்புத்தூர்ல?
அப்படித்தான் பார்க்கணும், அப்படிதான் பார்க்கணும். அந்த செந்தில் பாலாஜி அதிமுக இருந்து போனவருங்கிறது நம்ம மறந்துட முடியாது. அதிமுக, அமமுக, இப்ப திமுக, அவருக்கு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. ஆனால் செந்தில் பாலாஜி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கோ அல்லது அதிமுக கொங்கு மண்டல அதிமுகவுக்கோ ஒரு சவாலா இருக்கிறாருங்க அவங்க உணர்றாங்க. அதாவது இவரை மீ இவரை தாண்டி வரணும். ஏன்னா ஒரே கட்சியிலேருந்து போனவங்க அவரோட ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு தெரியாம இருக்காது. அமைச்சர்னா ஒரு நிர்வாக பொறுப்பு, அலுவலக பொறுப்பு, அதுல கொஞ்சம் வேலை ஜாஸ்தி. இது full and full party work பார்க்கும்போது எலெக்ஷன் டைம்ல அது அட்வான்டேஜ் தான். அமைச்சருங்கிற அந்தஸ்து இருக்காதே தவிர பொறுப்பாளருங்கிற வகையில மறைமுகமாக அந்த அந்தஸ்து கொடுத்துருவாங்க. ஆளுங்கட்சி திமுக இயல்பாக காவல்துறை வந்து அவங்களுக்கு ஒத்துழைக்கும். அது ஒரு சவால் தான். இப்ப இதுல வந்துங்க உண்மையாவே விஜயோட ஓட்டு வங்கி என்ன, யார்கிட்ட இருந்து அவர் பிரிக்கிறாரு? அதிமுக திமுக இருந்து சம அளவு பிரிப்பாரா? ஏன்னா அவர் அதிமுக அட்டாக் பண்றதே இல்லை. என்ன காரணம்னா அதிமுக ஓட்டு அவருக்கு தேவைன்னு அவர் நினைக்கிறாரு. குறிப்பா வந்து எம்ஜிஆர் பக்தர்கள், ஜெயலலிதா பக்தர்கள், அவங்க ஓட்டு தேவை. அவங்க மனசை புண்படுத்த அவர் விரும்பல. அதிமுகல இருந்து தலைவர்கள் வந்தா தவெக வரவேற்குது. தவெக வந்து ஓட்டு ஓட்டுரிமையே இல்லாத சிறிய குழந்தைகள் மத்தியில அந்த விஜய் பாப்புலாரிட்டியில தவெக பாப்புலரா இருக்கு. அந்த அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பீரியட்லங்க ஸ்டாலின் தான் வராரு விடியலை தான் தராருன்னு பாட்டு ஒண்ணு உண்டு. பாட்டு எப்படி தெரியுமா ஹிட் ஆச்சு? நான் ஊர்களில் பார்க்கும்போது நம்ம குழந்தைகள் வந்து அந்த பாட்டை தெருக்கள் எல்லாம் பாடிக்கிட்டே வீட்டுக்குள்ள ஓடியாருங்க. என்ன அது பாட்டு அப்படின்னா அப்புறம் தான் வீட்டில் இருக்கவங்களுக்கு ரீச் ஆகும். நிறைய சினிமா பாட்டை நீங்க அப்படி பார்க்கலாம். குழந்தைகள்கிட்ட ஹிட் ஆனால் தான் அது பெரியவங்ககிட்ட ஹிட் ஆகும். அந்த பாட்டு ஹிட் ஆச்சு. அப்போ அவங்களுக்கு ஓட்டெல்லாம் கிடையாது தான், ஆனா ஏதோ பாட்டு பாடிட்டே வராங்க, ஓ பாப்புலர் போல இருக்கே அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை அது உருவாக்கும். அதனாலதான் அந்த பாட்டுல எல்லாருமே கவனம் செலுத்துறது காரணம் வந்து அதுதான். அந்த வகையில விஜயோட பிரச்சார பயணமும் அநேகமா வந்து ஏற்கனவே கோயம்புத்தூர் ஒரு செட்டு முடிச்சிருக்காரு. அப்புறம் கண்டிப்பா தேர்தலுக்கு முன்னாடியே இதே கோயம்புத்தூர் தான் அவர் ரவுண்டு வருவாரு.
அப்போ பிஜேபியோட சிட்டிங் எம்எல்ஏக்கள், கொங்கு மண்டலத்தில் இருக்க சிட்டிங் எம்எல்ஏக்கள், அவங்க வந்து அதிமுக இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களோட பயணத்தை வந்து வரவேற்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுல நமக்கு அடுத்த வாய்ப்பு இருக்கு, சிட்டிங் எம்எல்ஏ இன்னொரு வாட்டி ஜெயிக்கலாங்கிற வாய்ப்பு இருக்குன்னு அவங்க உணர்றாங்க. அதிமுகவோட பத்து சிட்டிங் எம்எல்ஏக்களும் இதை வரவேற்கிறாங்க. வெற்றி தோல்வி என்பது இறுதியில ஓட்டு எப்படி பிரியுதுங்கிறத வச்சுதான் இருக்கு.
நிச்சயமாக சார். ஏன்னா ஒரு நாளைக்கு முன்பு கூட அதான் டெல்லியில அமித்ஷாவே வந்து நான் தான் சொல்லிட்டாருல்ல, அப்புறம் ஏன் கேக்குறீங்கன்னு பேசினதுல இருந்து நேற்றைக்கு நயினார் அதுல இருந்து, ஏன்னா கடைசி ஸ்டேட்மெண்ட் அதிமுகவில் ஒருவர்னு தான் அவர் சொல்லியிருந்தார். நயினார் எடப்பாடி தானே அதை அஃபர்ம் பண்றாரு. அது அமித்ஷாவினுடைய குரலாகத்தான் எடுத்துக்கொண்டதாக அதிமுக கேடஸ் பார்ப்பாங்களா சார்?
அப்படிதான் பார்ப்பாங்க. அதாவது இதுல அமித்ஷா சொன்னாருன்னு பத்திரிகை பேட்டிகள் இதுல வந்ததுதான், பத்திரிகை பேட்டி டிவி பேட்டிகள்ல வந்ததுதான். அதிமுகல இருந்து ஒருவர்னா பிறகு எண்ணிய தேதிக்கு எடப்பாடி பழனிசாமி தாண்டி எதுவும் கிடையாது. அதிமுகவோட வெற்றி தோல்விங்கிறதுல கொங்கு மண்டலம் முக்கிய பங்கு வகிக்க போகுதுங்கிறதுல யாருக்கும் சந்தேகம் இருக்கிறதுக்கு வழி இல்லை. இதுல வந்து உண்மையாவே செந்தில் பாலாஜி தான் சவால் அங்க கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும். பிற ஏரியாக்கள்ல வந்து அதிமுகவோட ஓட்டு வங்கி எப்படி இருக்கு, சரிஞ்சிருக்கா, இதெல்லாம் அனலைஸ் பண்ண வேண்டிய விஷயம். அப்போ தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடுவில் இருக்க எட்டு மாசத்துல என்ன பெரிய சம்பவங்கள் நடக்க போகுது, வாக்காளர்களின் மனசாட்சியை உலுக்கக்கூடிய அன்போர்சினா ஏதாவது நடக்குமா, இதெல்லாம் நமக்கு உண்மையிலே தெரியாதுங்க. தொண்ணூத்தெட்டு தேர்தலை பெரிய அளவுக்கு முடிவை மாற்றி அமைச்சது கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்டர். இப்படி திடீர் ராஜீவ்காந்தி கொலை தொண்ணூத்தி ஒண்ணு தேர்தலை பெரிய அளவுக்கு மாற்றி அமைத்தது. இப்படி சில விஷயங்கள் வந்து பெரிய அளவுக்கு மக்கள் மனசாட்சியை உலுக்கிறோம். அந்த அதுக்குள்ள நம்ம போகவே முடியாது, அது சரித்திரம். இப்போதைக்கு நம்ம என்ன பார்க்கலாம்னா ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த்தை மட்டும் பார்க்கலாம். விஜய் கட்சிக்கு ப்ரூவ்டா தெரியல. என்னன்னா மாவட்ட செயலாளர்கள்லாம் எங்க இருக்காங்க, புதுசா இருக்காங்க, அவங்க எந்த அளவுக்கு செய்வாங்க தெரியல. கேண்டிடேட்டு கேண்டிடேட் இந்தந்த கேண்டிடேட்டுக்கு இவ்வளவு ஓட்டு உண்டு ஓட்டுங்கிற ஒரு கணக்கு உண்டு எல்லாருக்கும். அந்த கேண்டிடேட்டுக்கு நெளிவு சுழிவு அத்துப்படியா இருக்கும். அப்படியான கேண்டிடேட்டுகள் இன்னைய தேதிக்கு திமுக அதிமுக தான் இருக்காங்க. இப்ப வேலுமணி அப்படின்னா வேலுமணிக்கு எதிராக ஒருவர், அதிமுகவோட எம்எல்ஏக்கள் இன்னாரு அப்படின்னா, ஏன்னா அவங்க கம்யூனிட்டி பேசிஸ்ல அந்த எம்எல்ஏக்கள் வந்து ஜெயிச்சு வந்திருப்பாங்க, இந்த கம்யூனிட்டிக்கு இந்த எம்எல்ஏ அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கும் அவங்க. அதை தாண்டி விஜய் வரணும், விஜயோட கட்சி வரணும். அப்படி வரலைன்னாலும் ஜென்ரலான ஒரு ஓட்டு பிரிப்பு வரும். ஏன்னா புதிய சக்தி, விஜயகாந்த் வந்த மாதிரின்னு வைங்களேன், புதிய சக்திக்கு ஒரு ஜென்ரலான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். எல்லாருக்கும் ஓட்டு போட்டால் இவருக்கு போடுவோமேங்கிற ஒரு மனோபாவம் இருக்கும். ஆவரேஜா அது பத்து பர்சன்ட்டுங்க எப்பவுமே. இந்த பத்து பர்சன்ட்டை எங்க இருந்து பிரிக்க போறாரு, சீமானா இல்ல வந்து அதிமுகவா திமுகவா, இதெல்லாம் நம்ம போ பண்றது எல்லாமே யூகம்தான். ஆனா பத்து பர்சன்ட் பிரியுது. அப்போ திமுகவோட டார்கெட் என்ன, பழைய நாற்பத்தஞ்சு பர்சன்ட கூட்டணியோட நாற்பத்தஞ்சு பர்சன்ட வைத்துக் கொள்ளுதல், தக்க வைத்துக் கொள்ளுதல். அதுக்கான இடைஞ்சல் என்ன, ஆளுங்கட்சி.
ஆளுங்கட்சின்னு வரும்போது அந்த இடைஞ்சல் வரத்தான் செய்யும். அது பத்து பர்சன்ட் ஓட்டு அதில் குறையும், எப்பவுமே குறையுங்க. அவங்க அஞ்சு பர்சன்ட் சொல்றாங்க, பத்து பர்சன்ட் குறையுங்கிறது தான் என்னோட கணக்கு. பத்து பர்சன்ட் ஈடு கட்டணும், ஈடு கட்ட முடியாது. அதுக்கு பதிலாக பத்து பர்சன்ட்டை வந்து பிரிச்சு விடுறது பெட்டர் ஊத்தி. நமக்கு நம்ம ஓட்டு வங்கியை முழுமையா பெற முடியாது, பத்து பர்சன்ட் குறையுங்கிறது நமக்கும் தெரியும். அப்போ குறைஞ்ச ஓட்டை வச்சு எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னா நமக்கு எதிரான ஓட்டை பிரிக்கிறது. அதுலதான் இது போகுது, நல்லாவே தெரியுது. இப்போ பாமக பிளவு பிளவு ஆயிடுச்சுன்னா எடுத்துக்கிடணும். அன்புமணி பாமக, டாக்டர் பாமக, ரெண்டு பாமகவா அது ஆயிடுச்சு, ராமதாஸ் பாமகவா ஆயிடுச்சு. சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு வார்த்தை சண்டை நடக்கு. அப்போ அதிமுகவோட வீக் பாயிண்டா அது மாறுது. ஏன்னா அவங்களுக்கு பாமக ஓட்டு வங்கி ரொம்ப முக்கியம். அப்போ திமுக பாமகவோட பிரிந்த பகுதி தன்னிடம் வர வேண்டும் நினைப்பாங்களா, இல்ல தன்னிடம் வராட்டாலும் பரவாயில்ல, தனியா நின்னாலும் பரவாயில்ல, அது அதிமுகவுக்கு பலவீனமானா சரிதான் நினைப்பாங்களா? அதிமுக பலவீனமானா தானே சரின்னு நினைப்பாங்க.
கண்டிப்பா சார். ஏன்னா இப்ப அடுத்தது சபாநாயகரை கையில ஒரு விஷயம் இருக்கு, அவர் அதை வச்சும் கூட எப்படியும் பிளே பண்ண முடியும். அது பெரும்பாலும் திமுக சபாநாயகர் சொல்றது.
எனக்கு உண்மையிலே சபாநாயகர்கிட்ட ஏன் இவங்க போனாங்கன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. என்னன்னா, சரி, ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருந்தா தாங்க எதிர்கட்சி அந்தஸ்து, குறிப்பிட்ட சதவீதம் இருந்தா மட்டும்தான் வந்து குரூப், லெஜிஸ்லேட்டிவ் குரூப். இப்ப காங்கிரஸ் கட்சியே லெஜிஸ்லேட்டிவ் குரூப் தான். இவங்ககிட்ட இருக்கிறது ரொம்ப கம்மியான எம்எல்ஏக்கள். இதுல நீங்க தலைவர் செயலாளர் கொறடான்னு சொல்றதெல்லாம் உங்களுக்குள்ள சொல்லிக்கிறீங்க, அது சட்டமன்றத்துக்குள்ளேயே வரவே வராது. ஆனா சட்டமன்றத்துக்குள்ள பால் அடிச்சு விட்டுருக்கீங்க. அப்ப ரெண்டு எம்எல்ஏ டாக்டருக்கு ஆதரவுன்னு தெரியுது, கடிதம் கொடுத்தாச்சு. ரெண்டு கடிதத்தை சீர்தூக்கி பார்த்தேன், ஒரு முடிவுக்கு வரும் வரை தமிழக சட்டமன்றத்தில் இரண்டு அணிகளாக இயங்கட்டும். பண்ருட்டி ராமச்சந்திர காலத்துல அதானே பண்ணாரு. அன்னைக்கு இருந்த சேடப்பட்டி முத்தையா சபாநாயகர் ஒரே ஒரு எம்எல்ஏ தான், அதானே பண்ணாரு தொண்ணூத்தி மூணுல. ஏன் நம்ம ஆமா வேற பாமக.
சட்டமன்றத்துக்குள்ள ஒரு பாமக, சட்டமன்றத்துக்கு வெளியே வேற பாமகன்னு இருந்தது.
ஏன் காங்கிரஸ் மறைந்த எனது அருமை நண்பர் கோவை செல்வராஜ் தலைமையில ஒரு காங்கிரஸ் ஜெயலலிதா ஆதரவால செயல்படுது. அஞ்சு எம்எல்ஏ என்னமோ தாங்க, அஞ்சோ ஆறோ தான். கோவை செல்வராஜ் தான் அதுல ப்ராமினென்ட். தொண்ணூத்தி ஒண்ணு அது சபாநாயகர் எடுக்கிற முடிவு. நீங்க கோர்ட்டு வீட்டுக்கு போகலாம், அது ஒன்றும் அது வேலைக்காகாது. அப்போ சபாநாயகர்கிட்ட பாலை கொடுக்க கூடாது. அது ஏன் கொடுத்தாங்கன்னு தெரியல. ஏன்னா கொரோனா வந்தஸ்ல என்ன இருக்கு, ஒண்ணும் கிடையாதுங்களே. அருளை கட்சி விட்டு நீக்கியாச்சுல்ல, அதோட நின்னுக்க வேண்டியதுதான். சட்டமன்றத்துக்குள்ள வந்து நம்ம தாவாவை கொண்டு போனோம் அப்படின்னா அப்புறம் சபாநாயகர் அவர் ஒற்றை நீதிபதி, அவர் எடுக்கிற முடிவு இறுதியானது. அந்த நீதிபதி திமுகவை சேர்ந்தவர், அப்படிதான் நீங்க பார்க்கணும். அது தெரியல, அது ராங் அப்ரோச் தான் நினைக்கிறேன் நான்.
நீக்கினவர் வேற திமுகவை திட்டிக்கிட்டு இருக்காரு அன்புமணிங்கிறது நம்ம நினைச்சு பார்க்கணும்.
ஆமா, அதையும் சேர்த்து நீங்க பார்க்கணும்ல.
ம்.
அப்ப பாமக அபிஷியலா ரெண்டா பிளவுபட்டுருச்சு, குறைந்தபட்சம் சட்டமன்றத்துக்குள்ள. சட்டமன்றத்துக்கு வெளியில பிளவுபட்டுருச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்ப எப்படி ஓட்டு பிரியும்? அப்போ திமுக கூட்டணி நோக்கி அவங்க டிராவல் பண்றாங்க அப்படின்னா திமுக வந்து கடைசி வரைக்கும் பிளே பண்ணிட்டு கூட்டணியில சேர்க்காமலும் விடும்ல.
சரி, கலைஞரே அப்படி செஞ்சது தானேங்க. தொண்ணூத்தாறுல பாமக கூட்டணியில இருந்துச்சு, திமுக கூட்டணியில. கலைஞர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அவருக்கு மனசுல எழுகிற சந்தேகத்தை அவரே கேள்வியா மாத்தி காலையில தெரிஞ்ச பத்திரிகை நண்பர்களுக்கு, எனக்கெல்லாம் ஆறு மணிக்கு அடிப்பார் போனேன், என்னையா சொல்றாங்க இது இப்ப எனக்கு புரியவே இல்லையேன்னு புரியாத மாதிரி கேட்பாரு. அவருக்கு புரியும். பாமக எத்தனை சீட்டு எதிர்பார்க்கும் எனக்கு புரியவே இல்லையே பாரு. சரி, அப்ப நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம நிருபர்ட்ட அந்த கேள் கேளுங்கப்பா அந்த கேள்வியை, நீங்க எவ்வளவு சீட்டு எதிர்பார்க்குறீங்கன்னு. கலைஞர் தான் அந்த கேள்வியை மறைமுகமா நம்ம கேட்கவே வைக்கிறாரு. அது ஒரு டெக்னிக்கு. இவன் கேட்பான், ஐயா எவ்வளவு சீட்டுங்கய்யா நீங்க எதிர்பார்க்குறீங்க திமுக கூட்டணியிலன்னு டாக்டர்கிட்ட கேட்பான். அவர் ஏதாவது ஒரு ஃபிகர் அடிப்பார். நாற்பதுன்னு சொன்னார் அப்போ தொண்ணூத்தாறுல. அப்படியா நாற்பதா, ரொம்ப சந்தோஷம், நாற்பது எங்களுக்கு தர முடியாது, நண்பர்களாக வந்தோம் நண்பர்களாக பிரிவோம் அப்படின்னு கதையை முடிச்சிருவாரு கலைஞர். இதெல்லாம் வந்து நுண்ணரசியல். இது வந்து உங்களுக்கு பெரிய பழுத்த அனுபவத்துலதான் இது வரும். யாரை எப்படி பயன்படுத்திக்கிறது, நம்ம பயன்படுத்துறோங்கிற சந்தேகமே வராம பயன்படுத்தணும். சரி, நான் உங்களை யூஸ் பண்ணிக்க போறேன்னு சந்தேகத்தை உங்களுக்கு கிளப்பிட்டேன்னா நீங்க அதுக்கு எப்படி உடன்படுவீங்க? ஏ நம்மளே எல்லாம்ப்பா பயன்படுத்த பார்க்காரு தலைவர் அப்படின்னு ஒதுங்கிடுவீங்கல்ல. அதுவே அப்படி நேக்கா பண்ணுவாரு. எனக்கு தெரிஞ்ச அந்த வித்தை இங்க யாருக்குமே கை கூடல. அப்போ விஜய் மாதிரியான ஒருவர் ரைட்டு, எப்படி பார்த்தாலும் அவர் அதிமுக ஓட்டை பாதிப்பாரு, நம்ம ஓட்டையும் பாதிப்பாரு, ரைட், அவரே வந்து சேர்த்து விடுவோம் பாமகவை அப்படின்னு அவர் முடிவு எடுக்கலாம். கடைசியில விஜய் வேண்டான்னு முடிவு எடுக்கலாம். டாக்டர் வந்து விஜய்கிட்ட போய் சேர்றதான்னு முடிவு எடுக்கலாம். இப்படி அது ஒரு கன்ஃபியூசிங் செட்டப்புங்க. இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் வந்து கன்ஃபியூசிங்கா இருக்கு. அப்ப கட்சிகள் வந்து உடையிறது என்பது பல நேரங்கள்ல தேர்தலில் எதிர்மறை விளைவுகளை தோற்று வச்சிடும். பல கட்சி, காங்கிரஸ் கட்சி உடைஞ்சுதான் தமாக வந்துச்சு, எதிர்மறை விளைவு வந்துச்சா வரலையா தொண்ணூத்தாறுல? அப்ப பயணம் என்பது அதெல்லாத்தையும் வந்து ஈடு கட்டாது. இபிஎஸோட பயணம் என்பது அதை ஈடு கட்டாது. இபிஎஸோட பயணம் அதிமுகவுக்கு விசிபிலிட்டி கொடுக்கும், ஃபர்தர் விசிபிலிட்டி. ஏற்கனவே அது எதிர்கட்சிங்க, ஃபர்தர் விசிபிலிட்டி கொடுக்கும்.
நேற்றைக்கு அது தொடங்கும் பொழுது செய்திகள்ல இருந்ததை விடவும் முதல் நாளுக்கு பிறகு அது கூடுதலான கவனம் பெற்றிருக்கிறதுங்கிறது.
இல்ல அது வந்துங்க திருச்செந்தூர் கோயில் குடமுழுக்கு தாங்க செய்தி.
ம்.
சரி, இவங்களும் நாளெல்லாம் பார்த்து தான் நடத்துவாங்க. அதிமுக சாப்பிட்டு இந்துத்துவ பார்ட்டி தான், எல்லாம் நாளெல்லாம் பார்த்தா நடத்துவாங்க. திமுக சாப்பிட்டு இந்துத்துவான்னு ஒத்துக்கிடாது, ஆனா அவங்களும் நாளெல்லாம் பார்ப்பாங்க. முதலமைச்சரோட துணைவியார் வந்து பக்தைங்கிறது எல்லாருக்கும் தெரியும், எல்லா கோயிலுக்கும் போறாங்க அவங்க.
ம்.
அப்போ மறைமுகமாக அது இருக்கத்தான் செய்யும். குடமுழுக்கு பல பல மாதங்களுக்கு முன்பே திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி அப்படிங்கும் போதே அந்த நாள் வந்து பொருத்தமான நாள் என்று தெரிகிறது.
ம்.
வல்லக்கோட்டை முருகன் கோயில்லையும் அப்பதானே குடமுழுக்கு.
அப்ப இயல்பாக அது நாள் பொருத்தமான நாளா இருக்கும் வெற்றிக்கு. ஸோ எல்லாரும் அதுல தொடங்குறாங்க. டிவிகளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா அதுதான் அவங்களுக்கு முக்கியமா தெரியும். காரணம் என்னன்னா, திருச்செந்தூர் முருகனும் வல்லக்கோட்டை முருகனும் தானே பொதுமக்கள், சாதாரண மக்களுக்கு வந்து படக்காட்சிகளுக்கு ஏற்றது அதுதான், அந்த நிகழ்ச்சிகள் தான். அப்போ இன்னைக்கு நாளைக்கு இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமியோட பயணங்கள் வந்து டிவிகள்ல பெரிய அளவுக்கு இடம் பெறும்.
ஏன்னா அவர் மார்னிங்ல இருந்தே ஆரம்பிச்சிட்டாரு, அந்த வாக்கிங் போன இடம், அங்க ஒரு பிரஸ் மீட் அப்படின்னுட்டு அதை அப்புறம் அதை அந்த மீடியா மேனேஜ்மெண்ட்டுக்குள்ள அவரு அதை கேஷுவலா செய்யறாருங்கிறதையும் பார்க்க முடிகிறது.
ஆமா, கேஷுவலா செய்யறாரு. இந்த வாக்கிங் அப்போ பிரச்சாரம், வாக்கிங் டாக்கிங் எல்லாம் இப்ப சமீப காலமாக ரொம்ப ட்ரெண்டியா இருக்காது.
நீங்க இருக்கு. கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.